அன்போடு அழைக்கிறேன்.
தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடையினுடைய ஒரு சிறப்பான நிகழ்வாக இதை நான் பார்க்கிறேன். கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், நம்ம சின்ன கோயில் அது இல்லை இல்லை அது இல்லை, இது இருக்குல்ல, மாதா கோவில் பக்கத்தில் ஒரு சின்ன ஹால் உண்டு, எஸ்கலின் திருப்பயணியர் இல்லம். அதில் வச்சுட்டு ஒரு நிகழ்வு பண்ணோம். ஒரு 3 புத்தகத்தை ஆய்வு பண்ணுற மாதிரி. அதான் அவருடைய முதல் நிகழ்வு, தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடையினுடைய முதல் நிகழ்வு. அதான் தோழர் சொன்னாங்க. இது ரெண்டாவது நிகழ்வு. ரெண்டாவது நிகழ்வு வந்து முறைப்படியாக நடக்குதுன்னு நினைக்கிறேன். அது வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நடத்தணும். இங்கே வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து ஒரு பொறுப்பாளர் நியமிக்கிறாங்க. இந்த நம்ம மாவட்டத்துக்கு வந்து நம்ம தம்பி கவிஞர் மாரிமுத்து அவர்கள் வந்து ஒரு பொறுப்பாளர் நியமிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பொறுப்பான ஆள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் சிறப்பான முன்னெடுப்பில் அவங்க நல்லா கொண்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தேனியில் நடக்கிற மீட்டிங்காக இருந்தாலும் சரி, சென்னையில் நடக்கிற மீட்டிங்காக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்க கலந்துக்குவாங்க. நானும் வந்து ஒவ்வொரு தடவை நானும் வரேன் அப்படின்னு சொல்லி நானும் ரவுடி தான்ட்டு சொல்லுவேன். ஆனால் என்னால் போக முடியாது. 2-3 தடவை அந்த மாதிரி ஆகிப்போச்சு. தோழர் விசாகனுக்கு என் மேலே வரத்து இருக்க தான் செய்யணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த தூத்துக்குடி மாநகரில் நடக்கிறதுல ஒரு சிறப்பான நிகழ்வு. அதற்கு வந்து தோழர் விசாகன் அவர்களுக்கும் அவருடைய சுற்றி பின்னால் பயணிக்கக்கூடிய இலக்கிய ஆளுமை அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய இலக்கிய ஆளுமைகள், அதிகாரிகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு தோழன் விசாகன் அவர்களுக்கு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.